அப்பத்தா தான் எவ்வளோ சொல்லியும் தமிழும் சேதுவும் தான் பேச்சை கேட்காததுனால கருப்புக்கிட்ட, டே என்ன பண்ணாதான்டா இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேருவாங்கன்னு கேட்க, கருப்பு உடனே அதுக்கு ஒரே வழிதான், நீ சாகிறது மட்டும்தான். என்னடா இப்படி சொல்ற? ஆமா அப்பத்தா, நீ மட்டும் செத்துட்ட அவ்வளோதான், கண்டிப்பா இவங்க அப்பத்தா இருக்கிற வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்களே, இப்போ அவங்க இல்லை, அட்லீஸ்ட் அவங்களோட ஆசையாவது நாங்கள் நிறைவேற்றுறோம்னு சொல்லிட்டு மேலே பரிதாபப்பட்டு கண்டிப்பாக ஒன்று சேர வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்ன, நீ இப்படி குத்துக்கல்லாட்டம் இருக்கனால இன்னும் 10-15 வருஷத்துக்கு அவங்களால ஒன்று சேரவே முடியாதுன்னு சொல்ல, உடனே அப்பத்தாவும் டே அப்பனா நீ சொல்கிற மாதிரியே நான் செத்துட்டேனா அவங்க உண்மையாகவே ஒன்று சேர்ந்துருவாங்க தானேன்னு கேட்க, கருப்பு உடனே பதட்டப்பட்டு அப்பத்தா என்ன பேசிக்கிட்டு இருக்க, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் அப்படி சொன்னேன், நீ சீரியஸாலாம் எதுவும் பண்ணி வைக்காத, ஏன்னா கண்டிப்பாக ஏதாவது மாத்திரை கீத்திரை சாப்பிட்டு சாக போகிறேன்னா வாயெல்லாம் கசக்கும், அப்புறம் தூக்கில் தொங்குறேன்னா கழுத்தெல்லாம் வலிக்கும் தெரியுமா, அப்படி இப்படின்னு அப்பத்தாவை ரொம்பவே பயமுறுத்துற மாதிரி பேசிட்டு அவங்களுமே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அப்பத்தாவும் டே டே ஏன்டா இப்படி பயப்படுற, இங்கே பாரு நான் சாக போறேன்னு சொன்னேன், உண்மையாகவே சாக போறேன்னு சொல்லலையே, நாளைக்கு பாரு எப்படி என்ன ஆகுதுன்னு, இவங்க ரெண்டு பேரையும் நான் சேர்த்து வைக்காம விடவே மாட்டேன்னு ஏதோ ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்த்துட்டு கருப்பை நாளைக்கு எனக்கு துணையா இருன்னு மட்டும் சொல்லிட்டு தன்னோட ரூமுக்கு போறாங்க. ஆனா அப்பத்தா இப்படி சொல்லிட்டு போறத பார்த்தா கருப்பும் என்ன அப்பத்தா ஏதோ ட்ராமா பண்ண போது போலியேன்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே போறாங்க. ஆனா ரூம்குள்ள போன அப்பத்தாவும் ரொம்பவே ஃபீலிங்கோட ராஜாங்கத்துக்கும் சேதுவுக்கும் லெட்டர்லாம் எழுதிக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையாவே அப்பத்தா இந்த மாதிரி ட்ராமா தான் பண்ண போறாங்கன்னா இதுக்காக அவ்வளோ ஃபீல் பண்ணணும்? ஒருவேளை அப்பத்தா கருப்புக்கிட்ட சும்மா சொல்லிட்டு உண்மையாவே தமிழையும் சேதுவையும் சேர்த்து வைக்கிறதுக்காக வேற ஏதாவது விபரீத முடிவெடுக்க வாய்ப்பு இருக்கா என்ன? பட் அது இப்போ நமக்கு தெரியல. அந்த லெட்டர்ல எழுதி வச்சுட்டு ட்ரங்க் பெட்டியில் ஒளிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா பெட்டில் ரொம்பவே சோகமாக படுத்து தூங்கிடுறாங்க. அப்புறம் அடுத்த நாள் காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு தமிழ் வேலைக்கு கிளம்பி போகும்போது அப்பத்தா அவங்கள கூப்பிட்டு கடைசியாக ஒரு தடவை அவங்க கிட்ட, இங்கே பாரு, நான் சொல்கிற பேச்சை கேட்பியா மாட்டியா, நீ சேது கூட சேர்ந்து வாழ்வியா மாட்டியான்னு முடிவை என்கிட்ட சொல்லுன்னு சொல்ல தமிழும் கண்டிப்பாக முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு மலர் ஒரு பக்கம் சோகமடைய அப்பத்தாவும் அப்பனா எனக்கு வேற வழி தெரியலன்னு மனசுக்குள்ள யோசிச்சு பார்த்துட்டு நீ கிளம்பலாம் அப்படின்னு கோபத்துல சொல்லிட்டு அங்கேருந்து தமிழ் கிளம்பி போகும்போது, ஆனால் ஒன்னே ஒன்று தமிழ் சொல்கிறேன், என்னோட கடைசி காலத்தில் நான் உன்கிட்ட இதை மட்டும்தான் கேட்குறேன், தயவு செஞ்சு என் பேரன் கூட சேர்ந்து வாழ்ந்துரு, அப்போதான் நான் செத்தா கூட என் கட்டை வேகும்னு சென்டிமெண்ட்டாக பேசுகிறாங்க. ஆனால் தமிழும் அப்பத்தா என்ன பண்ண போகிறாங்கன்றத கொஞ்சம் கூட தெரிஞ்சுக்காததுனால, இங்கே பாருங்க பார்த்தா தயவு செஞ்சு இப்படி பேசாதீங்க, நீங்கள் ஏன் நிலைமையையும் புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து போக மலரும் ஏன் பார்த்தா காலங்காத்தால இந்த மாதிரியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, முதல்ல உள்ளே வாங்க, உங்களுக்கு நான் சாப்பாடு ஏதாவது செஞ்சு தரேன்னு சொல்ல, ஆனால் அப்பத்தாவும் எனக்கு ஒன்றும் வேண்டாம், என் மனசு கனமாக இருக்குது, நீ வேலையெல்லாம் முடிச்சிட்டல்ல, கோலம் போட்டுட்டல்ல, உள்ளே போன்னு சொல்லிட்டு அதே சேரில் உட்காந்து அப்படியே லைட்டாக நெஞ்சை பிடிச்சிக்கிட்டே.
எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு உட்காந்துருக்க. அப்போ கரெக்டாக வீட்டுக்கு வந்த கருப்பும் என்ன பார்த்தா காலையிலேயே ட்ராமாவை ஸ்டார்ட் பண்ணிட்ட போலேயேன்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ண, இதை கேட்டுட்டு அப்பத்தாவும் ஆமாம் ஆமாம் நல்ல வேளை நீ சரியான நேரம் பார்த்து வந்திருக்க, சரி எனக்கு நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குது, அதனால நான் உள்ளே போய் படுத்து தூங்க போகிறேன், நீயும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வந்து நான் எப்படி இருக்கேன்னு வந்து பாரு, ஒருவேளை நான் நீ கூப்பிட்டுமே எந்திரிக்கலை மயங்கி விழுந்திருக்க மாதிரி இருந்தேன்னா உடனடியாக நான் செத்துட்டேன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கிட்டையுமே ட்ராமா பண்ண ஸ்டார்ட் பண்ணு. என்ன பார்த்தா நான் கூப்பிட்டாலும் நீ எந்திரிக்க மாட்டியா? அப்படிலாம் இல்லைடா, நான் மயக்க மாத்திரை சாப்பிட்டுட்டு தூங்க போகிறேன், அதனால நீ கூப்பிட்டாலும் நான் எந்திரிக்க மாட்டேன். ஸோ நான் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல, தமிழும் சேதுவும் ஒன்று சேரணுன்றதுக்காக தான் நான் இது எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதனால அதை சரியாக பண்ணிடுன்னு சொல்லிட்டு அவங்க ரூமுக்கு போயிட்டு ஏதோ ஒரு டேப்லெட்டை சாப்பிட்டுட்டு அவங்க நினச்ச மாதிரியே மயங்கி தூங்கிடுறாங்க. அப்போது கரெக்டாக பாட்டி சொன்ன மாதிரியே கொஞ்ச நேரத்தில் உள்ளே போன கருப்பும் அப்பாத்தா சொன்ன மாதிரியே கூப்பிட்டு கூப்பிட்டு எந்திக்காததுனால இது பிளான் சக்ஸஸ் ஆகிறதுக்கான ஒரு வழின்னு சொல்லிட்டு உடனடியாக வீட்டில் இருக்கவங்க எல்லாரையுமே அப்பத்தாவுக்கு எதுவாயிடுச்சு, வாங்க வாங்க அப்பத்தாவுக்கு மூச்சே இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு சேதுவும் ராஜாங்கமும் பதறி போய் உள்ளே வந்து அப்பத்தாவை செக் பண்ணி பார்த்தா நிஜமாவே அப்பத்தா உயிரோட இல்லாத மாதிரி தான் அவங்களுக்கு தெரியுது. அதனால அவங்க வீட்டில் எல்லாரையுமே கூப்பிட்டு அப்பத்தா இறந்துட்டாங்கன்ற முடிவுக்கு வந்து அவங்களுக்கு செய்ய வேண்டிய காரியத்தெல்லாம் நம்ம செஞ்சாகணும்னு சொல்லிட்டு மன கணத்தோடு அது எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டே இருக்க. ஆனால் கொஞ்ச நேரத்தில் தான் நமக்கு தெரியுது அப்பத்தாவுக்கு முழிப்பு வருது. இப்போதான் அப்பத்தா மயக்க மாத்திரை சாப்பிட்ட விஷயமே நமக்கு புரிய வருது. அதனால நம்ம பயந்த மாதிரி அப்பத்தா தன்னை எதுவுமே பண்ணிக்கல, அதுக்கு பதிலாக அவங்க மாத்திரையை மட்டும் சாப்பிட்டுட்டு கருப்பு கிட்ட சொன்ன பிளான் படி தான் நடந்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கருப்பும் அப்பத்தாவுக்கு மயக்கம் தெளியுதா இல்லையான்னு செக் பண்ணிட்டு தெளிஞ்ச உடனேயே அவங்க பக்கத்தில் போயிட்டு யாருக்கும் தெரியாமல் பேச்சுவார்த்தைலாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த விஷயம் எதுவுமே தெரியாத தமிழும் அப்பத்தா இறந்த விஷயம் ஊர் முழுக்க பரவி இருந்ததுனால அது அவங்களுக்குமே தெரிஞ்சிச்சு. அதனால அவங்க ஓடி வந்து அப்பத்தாவோட முன்னாடி உட்காந்து கதறி கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி சேதுவுமே இந்த விஷயம் தெரிஞ்சு அப்பத்தாவோட நிலைமையை பார்த்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க உடனே அப்பத்தா ஆஹா வேலை நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கருப்புக்கிட்ட சொல்ல, கருப்புமே அப்பத்தா சொன்ன மாதிரியே தமிழ்கிட்டையும் சேதுக்கிட்டையும் ரொம்பவே சென்டிமெண்ட்டாக பேச ஆரம்பிக்கிறாங்க. அதாவது அப்பத்தா கடைசி காலத்தில் கூட நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும் தான் ஆசைப்பட்டுச்சு, ஆனால் அது இப்படியே நிறைவேறாமையே போயிடுச்சேன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு அழ ஆரம்பிக்க அப்பத்தா சேதுவும் தமிழும் உயிரோடு அப்பத்தா இருக்கும்போது நம்மக்கிட்ட என்னெல்லாம் பேசினாங்க, நம்ம ஒன்றா இருக்கணும்னு சொல்லிட்டு எப்படியெல்லாம் ஆசைப்பட்டாங்கன்றதை யோசிச்சு பார்த்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை கவனிச்ச அப்பத்தாவும் அப்பாடா நம்ம பிளான் போட்டபடியே எல்லாமே நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு திருப்தி அடைஞ்சிக்கிட்டு இருக்க. ஆனால் அப்போ கரெக்டாக ஈஸ்வரி அப்பத்தா உடம்புல ஏதோ ஒரு இங்கே பாருங்க அப்பத்தா இறந்த மாதிரியே தெரியல, எனக்கு என்னமோ டாக்டர் கூப்பிட்டு செக் பண்ணி பார்க்கலான்னு தோணுது, ஒருவேளை அப்பத்தா மயக்கத்தில் இருக்க வாய்ப்பு இருக்குல்லன்னு சொல்லி ராஜாங்கத்துக்கிட்ட சொல்ல, ராஜாங்கமும் சரி சரி முதல்ல டாக்டரை கூப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் சேதுவோ ஏ தமிழ், உனக்கு தான் அவங்க உயிரோட இருக்காங்களே இல்லையான்னு பார்க்க தெரியும்ல, போய் பாரு அப்படின்னு உரிமையோட தமிழை கூப்பிட தமிழும் உடனடியாக அப்பத்தாவுக்காக அவங்களோட கையை தொட்டு பார்த்து நாடி இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டு அப்பத்தா உயிரோட தான் இருக்காங்கன்ற உண்மையை சொல்றாங்க. இதை கேட்டுட்டு கருப்பு ஒரு பக்கம் ஜர்க்காக அப்பத்தாவும் இன்னொரு பக்கம் ஜர்க்காகிறாங்க. உடனே ராஜாங்கம் அப்பனா கருப்பு சொன்ன மாதிரி எங்க அம்மா இறக்கலையான்னு சொல்லிட்டு உடனடியா அப்பத்தாவோட முகத்துல தண்ணியை தெளிக்க அப்பத்தாவும் வேற வழி இல்லாம கண்ணு முழிச்சிடுறாங்க. உடனே இதை பார்த்த ஈஸ்வரியும் தாமரையும் ராஜாங்கத்துக்கிட்டையும் சேதுக்கிட்டையும் நல்ல பேர் வாங்கணுன்றதுக்காகவே இங்க பாரு, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த கருப்பு தான், அப்பத்தா ஏதோ மயங்கி விழுந்திருக்கு, அது தெரியாம செத்துட்டதா சொல்லி ஊர் முழுக்க தண்டோர் அடிச்சிருக்கான், முதல்ல இவனை வீட்டை விட்டு துரத்தணும்னு சொல்லிட்டு உரிமையா கருப்பை திட்ட ஆரம்பிக்க ராஜாங்கமும் என்ன தைரியம் இருந்தா என் அம்மா செத்துட்டுதா இப்படி ஒரு வேலையை நீ பார்த்திருப்பேன்னு சொல்லிட்டு அவங்கள கோபத்துல அடிக்க போறாங்க. இதுல பயந்து போன கருப்பும் உடனடியாக அப்பத்தாவோட பின்னாடி போய் ஒளிய, ஆனா அப்பத்தாவுக்கோ என்ன பண்றதுன்னே தெரியல. ஆனா சேது அப்பத்தா மேல ரொம்பவே பாசம் வச்சிருந்தனால தன்னோட அப்பத்தாவை இந்த மாதிரி ஒரு நிலைமையில உட்கார வச்சதுக்கு காரணம் கருப்பு தானேன்னு சொல்லிட்டு அவங்கள கொலை வெறியோட தாக்க போக உடனே கருப்பு அப்பத்தா நீ சொல்லி தானே நான் இது எல்லாத்தையுமே பண்ணேன், தயவு செஞ்சு என்னை காப்பாத்துன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே அதிர்ச்சி அடைய தமிழும் அப்பத்தா கருப்பு சொன்னது உண்மைதானா, நிஜமாவே நீங்க இது எல்லாத்தையுமே தெரிஞ்சுதா பண்ணீங்களான்னு கேட்க உடனே அப்பத்தாவும் ஆமா நான் தெரிஞ்சுதா பண்ணேன், நீயும் என் பேரை சேதுவும் ஒன்றா இருக்கணுன்றதுக்காக தான் நான் இதை பண்ணேன், இப்பையும் சொல்கிறேன், நான் இப்போ செத்தா கூட கண்டிப்பாக என் கட்டை வேகாது, ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வாழ்றதை பார்த்தா மட்டும்தான் நான் நிம்மதியாக இருப்பேன், தயவு செஞ்சு நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருங்க தாயி அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட கால்லையே விழுகிற லெவலுக்கு போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு ராஜாங்கமே ஒரு தடவை ஷாக்காக, ஆனால் சேதுவோ அப்பத்தா தயவு செஞ்சு இவ கால்லெல்லாம் விழாதன்னு சொல்லி சொல்ல, ஆனால் அப்பத்தாவோ இங்கே பாருங்கடா, உங்களோட ஈகோவால் உங்களோட வாழ்க்கையை நீங்களே கெடுத்துக்காதீங்க, உங்களுக்காக இல்லைனாலும் தமிழ் வயிற்றுல வளர்ற நம்ம குடும்ப வாரிசுக்காகவாவது நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும்டா, இதுதான் இந்த அப்பத்தாவோட கடைசி ஆசைன்னு சொல்லிட்டு நெஞ்சு பிடிச்சிக்கிட்டு உண்மையாவே அங்கேருந்து மயங்கி விழ, இதை பார்த்துட்டு தமிழ் ரொம்பவே பதட்டத்தோட அப்பத்தாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்றதை கண்டுபிடிச்சிட்டு அவங்கள உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லிட்டு போகிற வழியெல்லாம் அப்பத்தா கிட்ட பேச்சுவார்த்தை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதே சமயத்தில் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்டும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கைஸ், அப்பத்தா நினச்ச மாதிரி எப்படியாவது அவங்க சாகிறதுக்குள்ள தமிழையும் சேதுவையும் சேர்த்து வச்சிருவாங்களா? அப்படி இல்லைன்னா அப்பத்தா ட்ராமா பண்ணது இப்போ நிஜமாவே நடக்க போகுதா என்ன? அடுத்து என்ன நடக்க வாய்ப்பு இருக்குன்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.